இந்த கேம்ப் கலந்துட்ட ஒரு நண்பர் வந்து ஒரு இளைஞர், அவர் என்ன ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டார். அதுக்கு முன்னாடி எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் படபடப்பாக இருக்கக்கூடியவர் இந்த கேம்ப் கலந்துட்டு வீட்டுக்கு போகிறாரு. ஒரு மாதம் ஒரு டென்ஷன் இல்லை, படபடப்பு இல்லை, மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் உண்மையிலேயே கேம்ப் கலந்துக்கினுடைய பலனை அனுபவிக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கேன், ஒரு டென்ஷனும் இல்லைங்கிறாரு. நான் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகேங்க நன்றி, பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்ட்டேன். வந்தாலும் தப்பு இல்லைங்கிறத நம்ம புரிதல். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, வரலன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தார். ஓகேங்க. அவர் ஒரு இன்டர்வியூ போகிறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறார். அவர் என்ன, அவர் இடத்துல இருந்து இன்டர்வியூ போக வேண்டிய இடம் வந்து ஒரு மணி நேரம் ஆகும். பத்து மணிக்கு ஒரு இன்டர்வியூ. அவர் என்ன பண்ணுறாரு, எட்டரைக்கே வந்துட்டார். இன்னும் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே பஸ்ஸை பிடிச்சிட்டோம்னா ஒன்பது மணிக்குள்ளார பஸ் ஏறிட்டா கூட பத்து மணிக்கு போய் ரீச் ஆகலாம்னு எட்டரைக்கே வந்துட்டார். எந்த பஸ் அவர் எதிர்பார்க்குற பஸ் வரல. உட்காந்து அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. சரி கொஞ்ச நேரம் பாட்டு கேட்கலாமேன்ட்டு அப்படி மொபைலில் சாங் போட்டு ஹெட்ஃபோன் வச்சு கேட்டுட்டு இருக்காரு. எட்டே முக்கால் வச்சு கொஞ்சம் பாட்டு இப்போ கேட்கறத நிறுத்திட்டார். இன்னும் கால் மணி நேரத்தில் பஸ்ஸை பிடிச்சாகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. பஸ்ஸு வரல. எட்டு ஐம்பது பஸ்ஸு வரல. எட்டு ஐம்பத்தஞ்சு தொலைவு பார்க்குறாரு, பஸ் வரல. ஒம்பது ஆன உடனே டென்ஷன் படபடப்பு. அப்போ யோசிக்கிறாரு, இந்த ஒரு மாசமாக நமக்கு டென்ஷனும் வரல, படபடப்பும் வரல, இப்போ டென்ஷன் படபடப்புலாம் வந்துருச்சே, ஒருவேளை நம்ம புரிஞ்சுக்கிட்டதுல ஏதாவது குறைபாடு இருக்கா, நம்ம ஞான முகாம் கலந்துட்டு இன்னும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா? உடனே ஃபோன் பண்ணுறாரு, ஐயா இந்த ஒரு மாதம் அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தாங்க, மறுபடியும் இப்போ டென்ஷன் ஆச்சு, மறுபடியும் இருக்க இன்னொரு தடவை கேம்ப் அட்டன் பண்ணுமா, நான் புரிஞ்சுக்கிட்டதுல ஏதாவது குறைபாடு இருக்குதா என்னன்னு கேட்குறேன். என்ன ஆச்சுங்க? என்ன இல்லை இப்போ ஒரு டென்ஷன் படபடப்பாக இருக்கு, எங்கே இருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க சொல்கிறார். இந்த மாதிரி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், டென்ஷன் படபடப்புமா இருக்குது, ஏன் அது வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. இந்த சூழ்நிலையில் டென்ஷனும் படபடப்பும் வரலனா தான் தப்பு. இப்போ உங்களுக்கு உதவிக்கு தான் வந்திருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், மணி ஒன்பது ஆச்சு, நீங்கள் எதிர்பார்க்குற பஸ் வரல, டென்ஷனை வச்சு என்ன பண்ணலாம், ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணலாம், ஃப்ரெண்டு வண்டி எடுத்துருவா, என்ன பைக்கில் நான் கூப்பிட்டு போயிடுன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு கால் டாக்ஸி ஏதாவது பேசலாம், இல்லைன்னா ஆட்டோ பிடிக்கலாம். பஸ்ஸை மட்டுமே எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எத்தனையோ வழிகள் இருக்குது. இந்த டென்ஷனும் படபடப்பும் தான் என்ன பண்ணும், நமக்கு வந்து அடுத்த வேலைக்கு தூண்டும். இவர் என்ன பண்ணிட்டாரு, வெளியில கவனிக்காம உள்ள ஏன் டென்ஷன் வந்துச்சுன்னு கேள்வி கேட்டார். கேட்டதோட என்ன, டென்ஷன் அதிகமாகிடுச்சு தவிர வெளியே வேலை ஆகலை. அப்போ வந்து அட ஆமா இல்லை, வெளியில தானே வேலை செய்யணும்ட்டு அப்போ அதுக்கப்புறம் பிடிச்சி போறாரு. ஒரு வேளை அவர் தியானம்லாம் நல்லா பண்ணி ஸ்ட்ராங்காக பண்ணி ரொம்ப டீப்பாக தியானம் பண்ணி டென்ஷனோ படபடப்போ ஒரு ஏற்படலைன்னு வச்சுக்கிங்க ஒரு பேச்சுக்கு, எட்டு ஐம்பது, எட்டு ஐம்பத்தஞ்சு, எட்டு ஐம்பத்தொம்போது, ஒம்பது, இவர் பாட்டு கேட்டுட்டு ஆஹா நல்லா இருக்குன்னு பாட்டு கேட்டுட்டு இருந்தாருன்னா அப்புறம் ஒம்பது, ஒன்பதரை, பத்தாச்சுன்னா என்ன ஆகும், இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது, அவருக்கு வேலை கிடைக்காது. மறுபடியும் வீட்டுக்கு வந்து வசை மொழி வாங்க வேண்டியதுதான். அப்போ அவர் உதவிக்கு வந்த டென்ஷனை உபத்திரவமாக பார்க்குறாரு. தேவைன்னா நம்முடைய எனர்ஜிகளை, நம்முடைய உணர்வு, நம்முடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் பயன்படுத்திக்கலாமே தவிர அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மிக முக்கியமாக ரெண்டே வார்த்தையில் சொல்கிறேன் பாருங்க. நம்ம மனதை பயன்படுத்தி நாம் வாழலாம், மனதை நிர்வாகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு கண்டுபிடிப்பு தாங்க மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மனசை பயன்படுத்தி தான் வாழ்ந்தாகணும், ஆனால் மனதை நிர்வாகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.